ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. ஒரு சின்ன கதை. ஒரு அரசபை இருக்குது. அரசபையில் இந்த சேவகர்கள் வேலை செய்கிறவங்களும் எல்லாமே இருக்காங்க. அதில் எல்லாம் நிறையா பேர் இருக்காங்க. அதில் ஒரு சேவகன் மட்டும் எப்பவுமே நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கான். எந்த ஒரு இது இல்லை, மனக்கவலையும் இருக்க மாதிரி அவனுக்கு தெரியல. வர்றான், வேலை பார்க்குறான், அவனை சந்தோஷமாக போகிறான். இது வந்து அரசர் வந்து ரொம்ப நாளாக வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காப்புல. அவனோட நடவடிக்கை எல்லாம் பார்க்குறப்ப, என்னடா நம்ம இவ்வளோ ஒரு அரசாங்கத்துக்கு அரசராக இருக்கோம், அதுவும் இல்லாமல் பொன் பொருள் ஏகப்பட்டது இருக்குது நம்ம கையில், இவ்வளோ இருந்துமே நம்மளால நிம்மதியாக இருக்க முடியல. ஆனால் இவன் என்னடா ஒரு சேவகன் இவ்வளோ நிம்மதியாக இருக்கானே செய்கிறான்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு எண்ணங்கள் அவர் மனசில் எழுது. அதுவும் இல்லாமல் எண்ணங்களை தாண்டி ஒரு பொறாமை வேற, இவ்வளோ இடத்துல இருக்க நம்மளே நிம்மதியாக இருக்க முடியல, அவனும் அவன் நிம்மதியாக இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அந்த சேவகனை கூப்பிட்டு கேட்குறாப்புல, என்னப்பா எப்பவுமே நிம்மதியாக இருக்க, அவன்கிட்ட எந்த கவலை கிவலை எதுவுமே இல்லையா, எப்பவுமே ஒரு சோகமாகவே இருக்க மாட்டேறியா அப்படிங்கிறாப்புல. அரசே, நான் உங்கள்கிட்ட பெறுற வருமானத்தை வச்சு அளவானதாலும் அதை வச்சு நான் அளவாக அதுக்கு தகுந்த மாதிரி நான் குடும்பம் நடத்துகிறேன், என் மனைவி குழந்தைகளுக்கு தேவையானதில் நான் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த இதில் நான் என்ன பண்ண முடியுமோ பண்ணுறேன், என் வாழ்க்கை நிம்மதியாக போய்கிட்டு இருக்கு, அதனால் எனக்கு எந்த ஒரு கவலைகள் இல்லை அரசே அப்படிங்கிறாப்புல. கேட்டுட்டு கிளம்பிடுறாப்புல. இதை கேட்டோம்னே அரசருக்கு ரொம்ப இதாகி போச்சு, என்னடா இவன் இப்படி சொல்கிறானே நிம்மதியாக இருக்கான்னு சொல்லிட்டு அந்த அவன் பொறாமை வேற இல்லை. உடனே அமைச்சரை கூப்பிட்றாப்புல. அமைச்சரே, நம்மளாம் இந்த மாதிரி இவ்வளோ இதில் இருக்கோம், நீங்கள் அமைச்சராக இருக்கீங்க, நான் அரசராக இருக்கேன், என்னதான் இருந்தாலுமே வந்து நம்மளுக்கு பிரச்சனைகள் இருக்குது, தொல்லைகள் இருக்குது, இருந்தாலும் நம்மளால நிம்மதியாக இருக்க முடியல, இந்த சேவகன் மட்டும் ஏன் இப்படி இருக்கான், இப்படி நிம்மதியாக இருக்கானே அப்படிங்கிற மாதிரி அவர் அந்த விஷயத்தை அவர்கிட்ட சொல்ல, கவலைப்படாதீங்க அரசரே, அவன் வந்து நம்ம சங்கத்தில் ஐக்கியமாக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணுறாப்புல. என்ன பண்ணுறாப்புல, அமைச்சர் இவர் அந்த சேவகன் வீட்டுக்கு முன்னாடி போய் ஒரு பொற்காசு பைய போட்டுறாப்புல. சேவகன் வேலையை முடிச்சு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேவகன் வேலையை முடிச்சு போகிறப்ப அவர் வாசலில் வந்து அந்த பொற்காசு பை கிடக்குது. என்னமோ ஒரு பை கிடைக்குதே அப்படிங்கிற மாதிரி அந்த பொற்காசு பையை எடுத்து பார்க்குறாப்புல. எடுத்து பார்த்தா அவருக்கு ஆச்சரியம். சரி, உள்ளுக்குள்ள தான் பொற்காசு கிடக்குதே, பொற்காசெல்லாம் எண்ணி பார்க்குறாப்புல. எண்ணி பார்த்தா அதில் 98 பொற்காசு தான் இருக்குது. 98 பொற்காசு இருக்கும்போது நம்மளுக்கு என்ன ஆகி போச்சு, 98ஓட இன்னும் 2 பொற்காசு என்ன 100ஆவில் இருக்கணும், அது எப்படி 98 விழுகுது அப்படின்னு சொல்லி அங்கே தேடுறாப்புல, எங்கள் வீடு ஃபுல்லாக தேடுறாப்புல, சுற்றி தேடுறாப்புல, எல்லா பக்கமும் தேடுறாப்புல, அந்த பொற்காசு கிடைக்கல. என்ன பண்ணுறாப்புல, இப்போ நம்ம 98 இருக்குல்ல, 98ஓட 2 சேர்த்து 100ஆ மாற்றணும் அப்படிங்கும்போது அதுக்கு ஓட ஆரம்பிக்கிறாப்புல, செய்கிறாப்புல. அவர் நிம்மதி இழக்கிறாப்புல, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, அவங்களுக்கு தேவைங்கிறத செய்கிறதில்ல. இப்படியே வந்து நிம்மதியை தொலைச்சி அவர் அந்த நிம்மதியே சுத்தமாக இல்லை அவர்கிட்ட. எப்படியோ போய்கிட்டு இருக்கு. ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்படியே அந்த அவரோட குணங்கள் எல்லாமே மாறி எப்போ பார்த்தாலும் வெறுப்பை காட்டுறது, இதை காட்டுறது, இதே மாதிரியே வீட்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. கடைசியில் வந்து அந்த சந்தோஷம் இல்லாத அந்த சங்கத்தில் அவர் உறுப்பினர் ஆகிட்டார். இதில் என்னென்னா, வந்து அந்த இருக்கிறத கொண்டு நிம்மதியாக வாழ்றேங்கிற மாதிரி ஒரு மனநிலைமையில இருந்தாப்புல. அப்போ வந்து அந்த பொருள் இதை பார்த்தோம்னா அவரோட ஆசை அதிகரிச்சு. அவர் நினைச்சிருந்தா அவரோட அதே குணத்துல இருந்தா அந்த 98 பொற்காசுகளை வச்சு நிம்மதியாக வாழ்ந்துருக்கலாம். ஆனால் வந்து அவரோட தேடல் வந்து அந்த 98 பொற்காசுகள் நிம்மதி இல்லாமல் நிம்மதியாக வாழ்ந்துங்கிறது இல்லாமல் அந்த 2 பொற்காசுகள் தேடல் போனதால அவர் நிம்மதி சந்தோஷம் எல்லாத்தையும் இழந்தாப்புல. நம்மள பலர் நம்ம எப்படின்னா இதே மாதிரி தான் இருக்கும். நம்மள்கிட்ட இருக்கிறத வச்சுட்டு நம்ம யாருமே இப்போ அந்த சந்தோஷத்தையோ இதையோ வந்து இது பண்றதில்ல. இல்லாத ஒன்றை தேடிக்கிட்டு அதை பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கிற சந்தோஷத்தையும் இழந்துட்டு நிம்மதி இல்லாமல் ஒரு மிஷினரி வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். பலர் நம்மளாம் அதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழுங்கிற மாதிரி நம்ம இருக்கிற காசை வச்சு காசோ பொருளோ நீங்கள் ஏதோ அந்த இடத்துல இருக்கிறத வச்சு நிம்மதியாக இருந்தோம்னா வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இல்லாத ஒன்றை தேடி நோக்கி போய்கிட்டே இருந்தோம்னா தேடி போய்கிட்டே இருப்போம், கிடைக்கும். ஆனால் நிம்மதிங்கிற ஒன்று வந்து வாழ்க்கையில் இல்லாமல் போயிடும். Happy morning.